ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் கோழி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் நல்லா வீடியோ போடுவேன், நீங்கள் எல்லோரும் நல்லா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கோழி எப்படிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? எனக்கு வந்து சரியாக தெரியல, அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரி போடலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். என் கோழி வருது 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 வருது. இதுதான் எங்கள் கோழி. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கோழி நல்லா சளி பிடிச்சிருக்கு, என்னால் சரியாக பேச முடியல. இடையில இடையில விட்டுறேன், அதுக்கு சாரி. நல்லா பேசுகிறேன். அது வந்து சளி பிடிச்சதுனால சரியாக பேச முடியல. நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்கு எங்கள் கோழி? கோழி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சண்டை போடுதுங்க, சண்டை போடுது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.